ஒரு வழியாக ஹைட்டான மலைக்கு வந்துட்டேன். இங்கே வந்தால் தான் நான் எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறேன், அதே மாதிரி மலவூர் கிராமம் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு தெரியுது. உங்களுக்கே இப்போ காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் மலவூர் கிராமம் எப்படி இருக்குன்ட்டு. புரியுதா? எனக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் மலவூர் கிராமம் தான். இந்த மலைக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஊருங்க, ஒரு சிட்டி, இந்த வாணியம்பாடி அந்த மாதிரி பகுதி தான் அது. போகலாமா மதனே? போகலாமா? இப்போது நாங்கள் கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்கிட்டு இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன ஏரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஏரியாண்ட இப்போ போக போகிறோம். அந்த ஏரியாண்ட போயிட்டு அங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது காமிச்சிட்டு அவ்வளோதான் நாங்கள் கீழே இறங்க போகிறோம். அவ்வளோதான் இன்றைக்கி. இப்போ தெரியுதா அந்த மலை மேலே தான் எவ்வளோ நேரம் நின்று வீடியோ எடுத்துன்னு இருந்தோம். இப்போ கீழே இறங்கி போயின்னுக்குறோம். அங்கே ஒரு ஏரி இல்லை குட்டை வேறு எதுனா இருக்கா பார்க்கறதுக்கு. நான் மலை மேலேருந்து பார்த்ததுல எந்த ஒரு ஏரி எந்த ஒரு குட்டையும் எனக்கு தெரியல. ஒரு வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா நக்னாமலை கிராமத்துக்கு மறுபடியும் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்ததுல எங்களுக்கு ஏரிக்கு வந்து வழி தெரியல. ஏரி வந்து எந்த பக்கம் எந்த திசையில் இருக்குன்னு எங்களுக்கு வழி தெரியல. இந்த கிராமத்து மக்களை வந்து நான் இப்போ தான் விசாரித்தேன். விசாரித்ததுக்கு வந்து நீங்கள் நடந்து போகிற பாதையில் கொ அந்த தெருவில் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு அடுத்து இடது பக்கம் திரும்புங்கோ. இடது பக்கம் திரும்பினோடனே கொஞ்சம் தூரத்தில் பள்ளிக்கூடம் இருக்கும். அந்த பள்ளிக்கூடம் அடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போங்க, அங்கே ஏரி இருக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் மற்றொரு ஏரி இருக்குது, அந்த ஏரியில் வந்து அல்லி மலர்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம போய் பார்க்கலாம். இதுதாங்க இந்த கிராமத்தில் இருக்கின்ற பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வாத்தியார் இருக்கிறாரு. அந்த வாத்தியார் பார்த்திங்கன்னா வேலூர் பகுதியை சேர்ந்தவருன்ட்டு இந்த கிராமத்து மக்கள் வந்து சொன்னாங்க. வேலூரிலிருந்து அவர் எந்த ஊருன்ட்டு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து பாடம் சொல்லி கொடுத்துன்னுக்குறாங்க. பசங்களையும் வாத்தியாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவரை பற்றி ஒரு சின்னதாக வீடியோ முடிஞ்சால் எப்போனா போடலாம். ஏன்னா வேலூருக்கும் இந்த கிராமத்துக்கும் எண்பத்தி ஒரு கிலோமீட்ரு. அந்த மலைக்கு மேலே ஏறி வந்து பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாருன்னா அது மிகப்பெரிய விஷயம். இப்போ நம்ம ஏரிக்கு போகலாம்.
மாடு எதுனா பாய மாட்டான். இல்லை எங்கே ஓடுதுங்களா? இப்படி போயிடலாமா நம்ம?
இப்போ ரெண்டாவது ஏரியாண்டு வந்துட்டோம். அந்த ஏரியில் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. ஒரு சில சின்ன குட்டைகள்லாம் வந்து வெயில் தாக்கத்தால் தண்ணி இல்லாமல் வறண்டு போயிடுச்சுன்னு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வழி காமிச்சிங்க வந்து நல்ல வழி தான் காமிச்சிக்கிறாங்க. அது மிகப்பெரிய நல்ல விஷயம். இந்த ஏரியில் பார்த்திங்கன்னா அதிகமாக ஆடு மாடுகள் மட்டும்தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா சில்லுன்னு இருக்குது. ஒரு மலை மேலே இவ்வளோ தூரத்தில் ஒரு ஹைட்டான இடத்துல வந்து ஒரு கிராமத்தில் வந்து இந்த அளவு தண்ணி பார்க்குறோன்னா அது மிகப்பெரிய நல்ல விஷயம். அது இல்லாமல் இப்போ மூணாவது ஏரிக்கு நம்ம போகலாம். இந்த மூணாவது ஏரியில் அல்லி மலர்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த அல்லி மலர்கள் பற்றி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம போகலாம். இப்போது
இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது ஏரி அங்கே தான் வந்துக்கிறோம் நம்ம. இங்கே தண்ணி எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். தண்ணி எவ்வளோ இருக்குன்ட்டு. இங்கே வந்து மலர்கள்லாம் இருக்குது. அல்லி மலர்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மலர் இப்போ போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் எட்டி அறுத்துடலாம், அவ்வளோ கிட்ட இருக்குது பூவெல்லாம்.
சேறு ஒன்று. ஆ ஆழம் அதிகமாகுது.
ஏ அங்கே போகிறோம். நாங்கள் வரும்போது எவ்வளோ இருந்துச்சு?
ஆ
காஞ்சி கருவாடாக இருந்துச்சு. சும்மா ரெண்டு மூணு பூ மூணு பூ வந்தது.
ம்
இதோ இதில் தான் வந்தோம்டப்பா நாங்கள். இது பூ
இந்த மதனே பூ போதுமா? வீட்டுக்கு வேணும் அறுத்துக்கிறியா?
அங்கே ரெண்டு பூ இருக்குது, அழகழகாக ரெண்டு இருக்குது.
போகலாமாங்க?
செருப்பு மாட்டிக்கலாம். செருப்பு இங்கே இருக்குதுமா.
இருக்கட்டும் வா செருப்பு.
இந்த அல்லிப்பூ பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்தது. அதோட இலைகள் பார்த்திங்கன்னா வச்சுக்கோ, புண்ணு, தீக்காயம், அம்மா தோலில் வந்து அரிக்க அரிக்க அரிப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும். அது போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இந்த இலைகள் வந்து மிகவும் பயன்படுகின்றது. அதோட கிழங்குகள், அந்த கிழங்குகள் பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக குணமாயிடும். வாயில் வந்து துர்நாற்றம் வீசுவது, வயிற்றில் புண்ணு மூலம், அதாவது குடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமாக குணமாக்கும் தன்மை வந்து அதோட கிழங்குகளுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதோட இதழ்கள், இந்த பூவோட இதழ்கள், அந்த இதழ்கள் பார்த்திங்கன்னா கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகமாக போக்கும். அதாவது கண்ணில் வந்து நீர் வழிதல், கண் எரிச்சல், கண் வந்து எப்போ பார்த்தாலும் ரெட்டாகவே இருக்கும். அது மாதிரி கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இதோட இதழ்கள் வந்து சீக்கிரமாக போக்கிவிடும். அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோய், சிறுநீரக கோளாறு, உட்காய்ச்சல், அதாவது ஜுரம், உட்ஜுரம், ஜுரம் வர்றது, அது மாதிரி பிரச்சனைகள் வந்து நோய்கள் வந்து சீக்கிரமாக போக்குகின்ற தன்மை வந்து இந்த பூக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. மதனே,
ஆழமாக இருந்தால் வந்துடுறா டேய். வேணா வா, சேருலாம் இங்கே தேவையில்லாமல் வேலைலாம் வேணாம் வா. இவ்வளோ தூரம் வந்து இங்கே என்ன ஆகக்கூடாது வா.
அவ்வளோ இல்லை, ஒரே ஒரு செடி மட்டும் வச்சுனா போதும்.
இந்த ஏரிக்கு வந்ததுக்கு பூ கிடைச்சிருக்கு எங்களுக்கு. இது வீட்டுக்கு எடுத்துன்னு போக போகிறேன் நான். அவ்வளோதாங்க. இப்போ நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மக்கள் வந்து வெளியூருக்கு போய் தான் வேலை செய்வாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், அது மாதிரி சென்னை, அது மாதிரி வெளியூரில் போய் தான் இந்த ஊர் மக்கள் வந்து வேலை வேலைக்கு போகிறாங்க. இந்த ஊரில் வந்து திருவிழா ஒன்று ஃபெஸ்டிவல் நடக்குது. அது காளியம்மன் திருவிழா. அப்போ வந்து எல்லா மக்கள் எல்லா ஜனம் வந்து ஒன்று கூடி இந்த திருவிழா வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடுவாங்க. அந்த திருவிழா வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுறேன். இந்த திருவிழா வந்து எவ்வளோ சூப்பராக கொண்டாடுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இங்கே கரகம்லாம் எடுப்பாங்க. இப்போ வந்து நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு.
எங்கே போய் வரீங்க?
மேலே தான் மலூர்.
ஆ, அந்த கொன்னாம்பாட்டி.
எங்கே கிருஷ்ணமுதல் வந்துருக்கிறியா?
ஆ, கொன்னாம்பாட்டி வழியாக போகிறது.
நாங்கள் மாராப்பட்டு.
ஆஹா, ஏன் இல்லை லேடியா திருவிழாவா? நேற்று இந்த ரேடியோ பண்ணி.
அது திருவிழா தான், திருவிழா தான். சரி, இன்றைக்கி எங்கள் மலவூருக்கு வரலாம், வீடியோ எடுக்கலான்னு வந்தோம் நான்.
அதான் அதான். ஆ சரி.
சார் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, ஏ சாப்பிட்டு தான் ஏறி வர.
ஆ சார்.
ஆ சரி, போங்க, பத்திரமா போங்க. வெயில்ல கிளம்பிட்டீங்க.
ஆ காலையிலே வந்தோம் நாங்கள்.
ஆ, இன்னும் சாயந்தரமாக இறங்கி தான் வெகு.
இல்லை வெளியே போனோம் நான், அதனால்.
சரி.
ம்.